வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். வெள்ளிச்சீட்டு நான் எப்படி கட்டுறேன், செலவிலும் சேமிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இதுக்காக தனியாக கட்டி வீட்டுக்கு ஒவ்வொரு பொருளாக வாங்குறது அப்படின்றது இல்லை, நம்ம செய்கிற செலவில் அதிகமாக எப்படி சேமிக்கலாம் அப்படின்ற வீடியோவும் இருக்குது. இந்த வருஷம் வரலட்சுமி பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு வருடம் ஒரு ஒரு பொருள் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இதை எப்படி நான் சேமித்து வாங்கினேன் அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்து என்னென்னா, நீங்கள் எப்படி சேமிக்கிறீங்க, அந்த பொருளெல்லாம் எங்களுக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி இருந்தீங்க. அதனால தான் வந்து நான் இந்த வீடியோ காமிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய வீடியோ வந்து இப்படி சேமிக்கிறேன், இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இதை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நிறைய எதுவும் காமிச்சிருந்தில்லை. உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். நம்ம டெய்லி செலவுறது, அப்புறம் வந்து வார செலவு பண்ணுறோம், மாத செலவு பண்ணுறோம். அதில் எப்படி சேமித்து நான் இந்த சீட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றது தான். இப்போ வந்து நான் கட்டுறது வந்து அஜய் சில்வர் பேலஸ் அப்படின்ற இடத்துல வந்து நான் சீட்டு கட்டுறேன். இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, என்ன ஏது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதனுடைய பில்லெல்லாம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லி இது இதையும் பார்க்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை எப்படி நான் சேமித்தேன் இந்த பணத்தை அப்படின்னு நான் சொல்கிறதுனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வெள்ளிச்சீட்டு நம்ம கட்டுறது அப்படின்றது பெருசு இல்லைங்க. நம்ம கண்டிப்பாக ஒரு கோல் அப்படின்றது இருக்கணும். ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேனாக்கா, நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோல் மட்டும் இருந்தால் மட்டும்தான் நம்ம சாதிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், என் குடும்பத்தை வந்து நான் நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துன்னு போகணும் அப்படின்னு எல்லா குடும்ப தலைவர்களுக்கே இருக்கும் இல்லைங்களா? அதை வந்து நான் வந்து யோசனை பண்ணி வச்சுருந்தேன். நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு பொருளாக வருஷத்துக்கு ஒன்று வாங்கணும்னு என்னால் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இந்த சீட்டு தான் வந்து எனக்கு வந்து கை கொடுத்தது அப்படின்னு சொல்லுவேன். இந்த கோல் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கணும். இரண்டாவதாக வந்து செலவிலும் எப்படி வந்து சேமிப்பு அவசியம் அப்படின்னு சொல்லி நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பட்ஜெட் போடணும், அதில் எப்படி சேமிக்க வேண்டும், அதில் நம்ம பட்ஜெட்னா செலவு பண்ணுறோம் அப்படின்றது தான். அந்த செலவில் எப்படி சேமிக்கணும் அப்படின்றது தான் இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நான் போட்டிருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்கள், அதில் ஏதாவது ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேன், அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ மூணாவதாக வந்து வெள்ளி பொருட்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்னா, அதிகமாக வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். அதிகமாக வாங்குறதுன்னா நிறைய வந்து வாங்கி வாங்கி வைக்கிறது அப்படின்றது இல்லை, நம்ம யூஸ் பண்ணுறது வீட்டில் ஒரு பூஜை அறையில் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. நம் இது நான் எப்போ வந்து இது ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னேன்னா, நான் வெள்ளி பொருட்கள் வாங்குறதுக்குன்னா ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் இது ஸ்டார்ட் பண்ணேன்.
ஒரு முறை வந்து வீட்டில் வரலட்சுமி பண்டிகை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூரில் இதுதான் வந்து பெரிய நல்ல கிராண்டாக செய்கிற பண்டிகை வந்து வரலட்சுமி பண்டிகை. அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமை அப்படி இருந்தது. அப்போ வந்து எனக்கு ஃப்ரெண்டாக வந்தது அப்படின்னா ஒரு சேட்டு ஒரு பொண்ணு தான் வந்து எனக்கு ஃப்ரெண்டாக கிடச்சிருந்தாங்க. ஒரு டைலரிங் கிளாஸ் போக சொல்ல ஃப்ரெண்டாக கிடச்சிருந்தாங்க. அவங்க இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க நம்மளுடைய ஃப்ரெண்டுன்னா அது கற்றுக்கிறதுன்றது சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம கற்றுக்கணும் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா. அவங்க வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்து நான் செய்வேன், வீட்டில் செய்வேன். அவங்களும் சொல்லுவாங்க, நம்ம கஷ்டம் வந்து நிறைய இருக்குன்னா கூட நீங்கள் ஒரு ஒரு ரூபாவாக சேர்த்து வச்சு நீங்கள் வீட்டுக்காக வந்து ஒரு வெள்ளி பொருளாக வாங்கி வைங்க, உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை வாங்கி வைங்க, வருஷத்துக்கு ஒன்று வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வரலட்சுமி பண்டிகைன்றது ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிம்பிளாக, ரொம்பவே சிம்பிளாக பூஜை அறையில் ஒரு ப்ளவுஸ் பீஸு, மஞ்சள் குங்குமம், ஒரு தாலி கயிறு வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணேன். அது மட்டும்தான் வாங்கி அந்த அம்பாள் வந்து ஒரு சின்ன ஃபோட்டோ இருந்தது, அதை வச்சு பண்ணேன். ஒரு பத்து பதினோரு பேருக்கு வீட்டில் அரிசின குங்குமம், அது குங்கும மஞ்சள் சொல்லுவோம் இல்லைங்க, அது கொடுத்தாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு அதை கொடுக்கணும். அந்த மாதிரி செஞ்சு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு வருஷம் ரொம்பவே சிம்பிளாக பண்ணேன். பூவெல்லாம் கூட வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இருந்தது. ஆனால் நெக்ஸ்ட் வருஷம் எனக்கு வந்து ஒரு ஒரு படி வந்து மேலே வந்தேன்னு சொல்லலாம். பூ வாங்கி பழங்கள்லாம் வாங்கி அந்த ஃபோட்டோ முன்னாடி வச்சு பண்ணுற மாதிரி ஒரு வசதி வந்தது. ஒரு வேலையே இல்லாமல் இருந்த என் கணவருக்கு வேலை கிடைச்சது. அதுக்கப்புறம் அது செஞ்சோம். இது ஏன் நான் இது சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த வெள்ளி பொருட்கள் அப்படின்றது வந்து மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ சீட்டு கட்டி ஸ்டார்ட் பண்ணேன் அதையும் பார்க்கலாம். சுக்கிர பகவானுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த வீட்டில் வெள்ளி பொருட்கள் அதிகமாக இருக்கோ நீங்கள் ஒன்றா பாருங்கள், இந்த சேட்டு வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த நகை வியாபாரம் பண்ணுறாங்க அவங்க, அந்த மாதிரி எல்லாம் ஆளுங்க. அப்புறமா வந்து வசதி இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்லா வசதியாக இருக்கிறாங்கன்னா அவங்க வீட்டிலலாம் பாருங்கள் வெள்ளி பொருட்களை பயன்படுத்துவாங்க. வெள்ளி பொருட்கள் அப்படின்னாக்கா ஒரு பூஜை அறையில் பயன்படுத்துதான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பொருளாக சேர்த்து வச்சு அவங்க அது யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு அந்த செல்வ நிலை அப்படியே இருக்குன்னு கூட சொல்லலாம். அதை தான் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். முதல் முதல்ல வந்து நான் வெள்ளிச்சீட்டு கட்டியது அப்படின்னா ஒரு ஐநூறுரூபா தாங்க. அந்த ஐநூறுரூபா மாதம் சேர்க்கறது அப்படின்றது பெரிய விஷயமா இருந்தது அந்த டைமில். அந்த ஐநூறுரூபான்றது வாரம் வந்து ஒரு நூறுரூபா, ஐம்பது ரூபா கூட வாரம் சேர்க்க முடியும். அந்த மாதிரி வாரம் வாரம் சேர்த்து மாதம் ஐநூறுரூபா வந்து எங்கள் கணவருக்கு தெரியாமல் அந்த கட்டினது அப்படின்றது பெரிய விஷயம். அதை கட்டிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெள்ளிச்சீட்டு அப்படின்றதுல வந்து ஐநூறுரூபா சேர்த்து தருவாங்க. இல்லை ஐநூறுரூபா எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மேக்கிங் சார்ஜ் அப்படின்றது கம்மி பண்ணுறாங்க. அப்போ அப்படி இருந்தது அந்த கடைங்களில். அந்த கடையை பார்த்து தான் செய்வோம். அது வந்து நல்லா பெரிய கடையாக, நல்ல ஃபேமஸ் கடையாக இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அங்கெல்லாம் ஏமாத்து வேலை அதிகமாக இருப்ப இருக்காது. ஏன்னா நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, அந்த ஒரு பயம் இருக்கும், ஒரு கேரண்டி பொருள் வந்து ஒரு பியூரிட்டி இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சி அந்த மாதிரி இடத்துல போட்டுருந்தோம். சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு குங்குபரணி வாங்கினங்க அந்த டைமில். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷமும் அப்படின்னா நெக்ஸ்ட் வருஷம் அதே மாதிரி ஐநூறுரூபா தான் கட்டினேன். ரெண்டு விளக்கு, சின்ன சின்னதாக ரெண்டு விளக்கு, நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா என்னால் வந்து ஆயிரம் ரூபாய் கட்ட முடிஞ்சது. டைலரிங்கில் சின்ன சின்னதாக வந்து துணி வந்து தைப்பேன். தைப்பேன்னா இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து ஓரம் அடிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து கீஞ்சு துணிங்கெல்லாம் வாங்கி தைச்சிருக்கேன். புடவைங்களை வாங்கி பெட்டு மாதிரி வாங்கி தைப்பேன். உங்களுக்கு ஒரு அஞ்சு புடவை கொடுத்தாங்கன்னா அதை பெட்டு மாதிரி வந்து ஒன்று மேலே வச்சு வந்து தைக்கிச்சு கொடுக்குறது, அந்த மாதிரியும் செஞ்சு செஞ்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ஆண்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரணும். நம்ம ஒய்ஃப் வந்து ஒரு பணம் சேமிக்கிறாங்கன்னா நம்ம வீட்டுக்காக தான் பண்ண போகிறாங்க, வேறு எதுவும் வேஸ்ட்டாக செய்ய மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னா நம்ம பொறுப்பை வந்து நம்ம கையிலேயே கொடுத்துருவாங்க. அந்த நம்பிக்கை வரா மாதிரி வந்து நம்ம சேர்த்து வச்சு வீட்டுக்காக இது மாதிரி இது வாங்கியிருக்கேன் அப்படின்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், இதில் கூட தப்பு இல்லை இல்லைங்களா. வந்து ஐந்தாவதாக நான் என்ன பாயிண்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, பட்ஜெட் போடுறோம். நம்ம இந்த வீட்டுக்கு வந்து இவ்வளோ சம்பளம், இவ்வளோ சேவிங் தனியாக பண்ணுறோம், இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு பட்ஜெட் போடுறோம். செலவில் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த டிப்ஸு சொல்ல போகிறேன். ஏன்னா நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கிராசரி பில்ஸு, நம்ம வெளியே ஊர் போகிறது, வெளியே வந்து சாப்பிட்ற செலவு, மில்கில் வந்து ஒரு நூறு டு இரநூறு வார செலவு, இதில் தான் வந்து நான் சேமிக்கிறேன். பால் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வேணும். நான் எனக்காக, அப்புறம் குழந்தைங்களுக்கும் வந்து ஒரு நாள் மில்க்கு, குழந்தைங்களுக்கு பெரு பெருசாகிட்டாங்க. சின்ன குழந்தைங்க இருந்துச்சுன்னா இதில் வந்து சேவ் பண்ணாதீங்க. நல்லா பெரிய குழந்தைங்க ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறாங்கன்னா சத்து மாவும் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு ஐநூறுரூபா செலவாகும். உங்களுக்கு பாதாம், பிஸ்தா, ராகி, அதுக்கப்புறமா வந்து சோயா பட்டாணி மாதிரியே இருக்கும் அது நான் உங்களுக்கு சத்து மாவு ரெசிபியும் போட்டிருக்கேன். அதெல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அது ஒரு நாளைக்கு வந்து டம்ளர் வந்து கஞ்சி மாதிரி காசி கொடுத்துருங்க. ஒரு மா ஒரு நாளைக்கு மில்க் மாதிரி பண்ணி கொடுப்பேன். கிராசரியில் எப்படி வந்து ஐநூறுரூவா மிச்சம் பண்ணலான்ட்டு இதுக்கு ஒரு ஒரு மூணு வீடியோ ஒரு போடுறதுக்கு முன்னாடியே நான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை போன வீடியோன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அது மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு ஐநூறுரூபா எப்படி மீதம் பண்ணேன், செலவில் நம்ம வந்து குறைக்கிறது எப்படி அப்படின்னா, போன மாதம் எது எது வாங்காத மீதம் இருக்கோ, நம்ம காலி ஆயிட்டது எதுவோ அது மட்டும்தான் வாங்கணும், எந்த மாதிரி கடையில் வாங்கணும், இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ பாருங்கள், திரும்ப சொன்னால் வீடியோ தான் லென்த் ஆகிடும். பில்ஸு அப்படின்னு சொல்லிட்டு மாதம் என்னென்னலாம் பில் இருக்கோ, கரண்ட்டு பில்லு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பில்லு, கேஸு, இதிலெல்லாம் வந்து நம்ம எப்படியெல்லாம் மீதம் செய்ய முடியுமோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி பில்ஸில் வந்து நீங்கள், ஏன்னா கரண்ட்டு பில்லு அப்படின்றது நம்ம யூஸ் பண்ணுறோம், அது தேவையானதுக்கு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மீதம் வந்து நீங்கள் அதை பார்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்றது தான். இதை பற்றியும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த வீடியோலாம் உங்களுக்கு ஷோ ஆகும், அதை பண்ணிக்கோங்க, ஃபஸ்ட்டு அதை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஊர் பயணங்கள் அப்படின்னு மாதத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை மட்டும்தான் போவோம். அதில் வந்து ஒரு ஐநூறுரூபா. ஏன்னா மாதம் வந்து ஒரு சிலர் வந்து மாதம் மாதம் ஊர் பயணங்கள் போகிற வேலைங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவும் குறைச்சி குறைச்சிக்கோங்க. முக்கியமானதுக்கு மட்டும் போகணும். எனக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான், ஒரு முறை இல்லை ரெண்டு முறை வரும். நம்ம பட்ஜெட்டில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா செலவுன்னு போட்டிருப்போம் இல்லைங்களா, அதில் இது வரும். வெளியே சாப்பிட்ற செலவு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் ஒரு ரூபா கூட வெளியே சாப்பிட்ற செலவு வராது. நான் என்னன்னாலும் வீட்டில் தான் செஞ்சுப்பேன், செஞ்சியும் கொடுப்பேன். நம்ம பட்ஜெட்டில் இதையும் போட்டிருந்தேன், இதை வந்து நான் கட் பண்ணிட்டேன். இந்த காசு அப்படியே வந்து எடுத்து சீட்டுக்காக பண்ணிவிடுவேன். கோல்டு சீட்டு அப்படின்றது கட்டுறதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதையும் வந்து இதே மாதிரி தான் வந்து பிரித்து நம்ம சேமிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வார செலவு, வார செலவு என்னென்னலாம் ஆகும் அப்படின்னா நான்வெஜ்ஜு, காய்கறிகள், நம்ம இதெல்லாம் வாங்குறது வார செலவு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு, காய்கறிகள் எப்படி பார்த்து வாங்கணும், சீசனில் காய்கறிகள் எப்படி வாங்கணும், மொத்தமாக கூறு கட்டியிருப்பாங்க அந்த மாதிரிலாம் வாங்கினா உங்களால் வந்து சேமிக்க முடியும். ஆனால் சாப்பாட்டில் வந்து கம்மி பண்ணுறேன்ட்டு கம்மி பண்ணாதுங்க. எல்லா விதமான சாப்பாடும் காய்கறிகளும் வாங்குங்க. அது கம்மியாக விலை எது கிடைக்குதோ அந்த மாதிரி காய்கள் வாங்குங்கன்னு தான் நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதுக்காக வந்து சாப்பாட்டில் கம்மி பண்ணி நான் இதெல்லாம் வாங்கணும்னு நான் சொல்லலை. தேவையில்லாத செலவு வந்து நீங்கள் கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். முடிந்த வரை இந்த அமௌண்ட்டில் வந்து எனக்கு இது இதில் ஐநூறு ஐநூறுரூபா இரநூறுபா இதில் நான் போட்டிருக்கேன்னா இதில் குறையும் செய்யலாம் கூடவும் செய்யலாம். இதே காசு தான் வரும் அப்படின்றதுல ஒரு நாள் வந்து ஒரு மாதம் கிராசரியில் இரநூறுபா கூட மீதமாயிருக்கு. வெளியே வந்து நாங்கள் சாப்பிட்றது இல்லைன்னா இது மட்டும் கேரண்டி அப்படியே அந்த அமௌண்ட்டு எனக்கு வந்துடும். ஊர் பயணங்கள் போடுறதுல வந்து எமர்ஜென்சி இருந்தால் அதுவும் செலவாயிடும். ஒரு நூறு இரநூறு அப்படின்றது கம்மி ஆகலாம். இதில் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பெரும்பாலும் வந்து பணம் வந்து எங்ககிட்ட தான் கொடுக்குறது இல்லையே, நாங்கள் எப்படி சிஸ்டர் கட்டுறது, நாங்கள் இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் இருக்குது. அந்த கமெண்ட் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
கண்டிப்பாக எல்லா பெண்களாலும் இது சாத்தியம் இல்லை தான். ஆனால் உங்களால் உங்கள் தனித்திறமை அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. உங்களாலும் சம்பாதிக்க முடியுன்றது காமிங்க. நம்ம குடும்பம் வந்து மேலுக்கு வரணும் அப்படின்னா நம்மவும் கஷ்டப்பட தான் செய்யணும். ஆண்கள் மட்டும்தான் வந்து குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்றது இல்லை. இந்த காலத்தில் வந்து பெண்களும் வந்து சரி நிகராக எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க. வீட்டிலே யாரும் சும்மா இருக்கிறது இல்லை. சும்மா நாங்கள் நாங்கள் வந்து இருக்கிறோம், எங்களால் வந்து பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த ஒரு ஒரு டிப்ஸு தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த பொருள் வந்து எவ்வளோ ஆச்சு, இதுக்கு ஒரு பில்லு வந்து என்னென்ன ஆஃபர் இருந்தது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.